ஹாய், இன்றைக்கி நம்ம கிச்சனில் புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்கள தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கிரைண்டர் தான் வாங்கியிருக்கோம் புதுசாக கிச்சனுக்கு. விஜயலட்சுமி பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்கோம். ஏற்கனவே வச்சுருந்தது விஜயலட்சுமி பிராண்டு தான், அது கொஞ்சம் வீணாக போயிடுச்சு. அதனால் இப்போ புதுசாக ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து ஆன் ஆஃப் பட்டன் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து இந்த நேப் மாதிரி ஒன்று இருக்குது. அதை பிடிச்சி இழுத்த விட்டு நம்ம கிரைண்டரை சாய்ச்சோம்னா கிரைண்டர் சாய்ச்சி அப்படியே மாவை நம்ம வழித்து எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே கையில் கிண்ணத்தை பிடிச்சிக்கிட்டே வ நின்றுட்டே வழிச்சிட்டு இருக்க தேவையில்ல. சட்டுன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வழித்து எடுத்துக்கலாம் மாவை நம்ம. இதுக்கு வந்து அந்த மாவு வழித்து விடுற அந்த கரண்டி ஒன்று, இந்த தேங்காய் திருகல் ஒன்று, சப்பாத்தி மாவு பிசையறதுக்கு ஒரு கம்பி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது இந்த குழவி இதில் போட்டிருக்கு. இப்போ இதை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் அரிசி ஊற வச்சு அரைச்சி எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் தோசை இட்லிக்கெலாம் மாவு அரைக்கணும். அதுக்கோசரம் நான் கொஞ்சோண்டு அரிசி ஊற வச்சுருந்தேன். அதை போட்டு இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே இந்த மூடியும் கொடுத்துருக்காங்க. பாருங்க, மாவு நல்லா மஞ்சிருத்து நம்ம அந்த நேப் இழுத்துட்டு கிரைண்டர் இந்த மாதிரி சாய்ச்சிட்டு கீழே பாத்திரம் வச்சு அப்படியே மாவை நம்ம வழிச்சிக்கலாம். ஈஸியாக கஷ்டம் இல்லாமல் இருக்கும் நம்மளுக்கு. அது ஃபுல்லாக கையால் வழிச்சு விட்டுட்டு அப்படியே நம்ம நிமித்தி விட்டுறலாம் கிரைண்டரை. மாவு வழிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, அலம்புறதுக்குமே நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த கிரைண்டரு. அப்படியே நமக்கு மாவு ஃபுல்லாக வழிச்சு விட்டுட்டு தண்ணி விட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஓட விட்டோம்னா மாவு ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும் கிரைண்டர். அதுக்கப்புறம் திருப்பி நம்ம சாய்ச்சிட்டு அந்த தண்ணி அப்படியே எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாரி நம்ம த ஈஸியாக அலம்பி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரை ஓட விட்டு அப்படியே இந்த காஞ்ச துணியை வச்சு அப்படியே அழகாக அந்த ஈரத்தெல்லாம் தொடச்சி எடுத்துட்டோம்னா நம்ம கிரைண்டர் வந்து சூப்பராக க்ளீன் ஆகிடும். எனக்கு இந்த மாடல் ரொம்ப பிடிச்சிருக்கு. முன்னாடி வந்து அப்படியே நம்ம வழிச்சு எடுத்துட்டு இந்த ட்ரம்மெல்லாம் கையில் கைட்டி குழவியெல்லாம் கைட்டிட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி மாடலில் தான் நான் வச்சுருந்தேன். இப்போ இந்த மாடலில் வாங்கியிருக்கோம். எனக்கு இந்த மாடல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதை இந்த குழவி அப்படியே கைட்டிட்டு இந்த சப்பாத்தி மாவு பிசைகிற இந்த கம்பியை போட்டு லாக் பண்ணி நம்ம கோதுமை மாவு தண்ணி உப்பெல்லாம் போட்டு அப்படியே பிசைஞ்சிக்க வேண்டியதான். நான் இன்னொரு தடவை சப்பாத்தி மாவு பிசையும் போது வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப நல்லா இருக்குது கிரைண்டர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுலேயே அந்த தேங்காய் திருகிறதையும் அப்படியே மேலே வச்சு நம்ம தேங்காய் திருகிக்கலாம். ஒரு நாலு முடி அஞ்சு முடி தோசைக்கு சாதத்துக்கெலாம் வேணுங்கும்போது திருகும்போது நம்ம அதில் திருகிக்கலாம். இந்த கிரைண்டர் எப்படி இருக்குன்னு நீங்களும் உங்கள் கலரை எப்படி பிடிச்சிருக்கா உங்களுக்கு, இல்லை இந்த டிசைன் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.